சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், செப்டம்பர் பதினான்கு. பக்தியும் புத்தியும். உமது சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி இருபத்தி ஐந்து. நாம் கண்ணை மூடிக்கொண்டு கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டுமென்று பிரசங்கிமாரும் மக்களும் அடிக்கடி சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆனால் கடவுளோ நாம் ஏன் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று புரிந்து கொள்ள விரும்புகிறார். நமது கீழ்ப்படிதல் உடனடியாய் உள்ளபடியே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அது அறிவு சார்ந்ததாக இருக்கும் போது ஆண்டவர் அகமகிழ்கிறார். எபிரேயர் மூன்று ஐந்து ஆறில் கீழ்ப்படிதலுக்கான இரு காரணங்களை காண்கிறோம். மோசே தன்னை கடவுளின் வேலையாள் என அறிந்து கொண்டதால் உண்மையாய் கீழ்ப்படிந்தான். இயேசு ஒரு மகனாக பரமத்தந்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதே தத்துவத்தை நாம் பின்பற்றினால் கடவுள் நம்மை படைத்தவர் என்று அறிந்தால் படைப்புகளாக நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். கிறிஸ்து நமது அரசரானால் அவரது குடிமக்களாய் நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் நமது தளபதி, எனவே அவரது படை வீரராய் அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் ஆண்டவரும் குருவுமானவர், எனவே அவரது சீடராய் அவருக்கு கீழ்ப்படிவோம். லூக்கா ஆறு நாற்பத்தி ஆறு. கிறிஸ்து நமது தலையானால் அவரது உடலின் உறுப்புகளாக நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதைத்தான் புத்தியுள்ள கீழ்ப்படிதல் என்கிறோம். தாவீது கடவுளின் இருதயத்திற்கு உகந்தவனாயிருந்தான். எல்லா காரியங்களிலும் கடவுளுக்கு கீழ்ப்படிவதில் அவனுக்கும் சிரமங்கள் இருக்கத்தான் செய்தன. எனவேதான் அவன் அடிக்கடி இவ்விதம் ஜெபித்தான்: ஆண்டவரே, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது என் முழு இருதயத்தோடும் உமது வேதத்தை கைக்கொள்வேன். உமது கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி நான்கு எழுபத்தி மூன்று. ஆம், கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது கண்மூடித்தனமான கீழ்ப்படிதல் அல்ல, கருத்தோடு கீழ்ப்படிதலே. கீழ்ப்படிதல் புத்தியுள்ளதாயிருக்கும் போது அது அரைமனதாயிருக்காது.
தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிய குதிரைகளும் கழுதைகளும் சிரமப்படுவதேன்? ஏனெனில் அவைகளுக்கு புத்தி இல்லை. எனவேதான் கடவுள் நம்மை பார்த்து, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் தவிர உன் கிட்டச் சேராத புத்தியில்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் நீ இருக்க வேண்டாம் என அறிவுறுத்துகிறார். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு ஒன்பது. விவரங்கள் நமக்கு எங்கே கிடைக்கின்றன? நமக்கு அறிவு எங்கிருந்து வருகிறது? அது யாவும் திருவசனத்திலிருந்தே. எபிரேயர் நான்கு பதினொன்று பனிரெண்டு. அது சத்தியத்தை சத்தியமாய் அப்படியே விவரங்களை தருகிறது. கலப்படம் கிடையாது. வேதத்தை கிரமமாய் தியானிப்பது நமது மனதை மிருதுவாகவும் அதை கடவுளின் ஆளுகைக்கு அடிபணிந்ததாகவும் எப்பொழுதும் வைத்துக் கொள்ளும். புத்தியில்லாத பக்தி வெறும் சடங்கு, பக்தியில்லாத புத்தி நாறும் கிடங்கு.